வணக்கம். சென்னைக்கு குடிநீர் ஆதாரமாக விளங்கக்கூடிய ஏரிகளில் முக்கியத்துவம் வாய்ந்தது புழல், பூண்டி, செம்பரம்பாக்கம், அதே போன்று சோழாவரம் உள்ளிட்ட 4 அணைகளிலிருந்து சென்னைக்கு குடிநீரானது வழங்கப்பட்டு வருகிறது. இதில் பூண்டி அணை ஏற்கனவே பார்த்தோம்னால் முழு கொள்ளளவை எட்டியிருக்கக்கூடிய நிலையில் அதிலிருந்து தற்பொழுது தண்ணீரானது திறந்துவிடப்பட்டிருக்கிறது. பூண்டி அணையில் திறக்கப்பட்ட தண்ணீர் மணலி, மணலி புதுநகர், எண்ணூர் உள்ளிட்ட வகையில் கரையில் கடக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போன்று செம்பரம்பாக்கம் அணை பார்த்தோம்னால் ஒரு முக்கியமான ஒரு அணை. இந்த அணையின் கொள்ளளவு 24 அடி கொள்ளளவு. தற்பொழுது ஏரியின் 23.29 அடியை தற்பொழுது எட்டியிருக்கிறது. ஏரியில் நீர்வரத்து அதிகரித்து வருவதால் வினாடிக்கு 4000 கன அடி நீர் தற்பொழுது வந்து கொண்டிருக்கிறது. அந்த நீரானது தற்பொழுது முழுவதுமாக பார்த்தோம்னால் அணையிலிருந்து திறந்து விடப்பட்டிருக்கிறது. 4000 கன அடி தண்ணீரானது திறந்து விடப்பட்டிருப்பதாக தற்பொழுது பொதுப்பணித்துறை அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். செம்பரம்பாக்கம் ஏரியிலிருந்து முதல் கட்டமாக 5 கண் மதகில் இரண்டாவது மற்றும் நான்காவது சட்டர்களில் இருந்து நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. திருமுடிவாக்கம், சிறுகளத்தூர், நந்தம்பாக்கம், திருநீர்மலை, வழுதாம்பேடு, அதே போன்று போரூர், சைதாப்பேட்டை உள்ளிட்ட நீர்நிலைகள் வாயிலாக பார்த்தோம்னால் வங்கக்கடலில் கலக்கக்கூடிய வகையில் அந்த அணை இருக்கிறது. இந்த செம்பரம்பாக்கம் அணையில் திறக்கப்படக்கூடிய நீர் தான் சென்னையின் மத்திய பகுதியில் பாய்ந்து கடலில் கலக்கக்கூடிய வகையில் இருக்கிறது. செம்பரம்பாக்கம் அணையிலிருந்து தற்பொழுது தண்ணீர் திறக்கப்பட்டு இருப்பதனால் கரையோரம் இருக்கக்கூடிய மக்களுக்கு பார்த்தோம்னால் வெள்ள அபாய எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கிறது. இதனால் தாழ்வான பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் பார்த்தோம்னால் மேடான பகுதிக்கு இடம்பெறுமாறு அறிவுறுத்தல் பட்டிருக்கிறது. அதே போன்று கரையோரம் இருக்கக்கூடிய மக்கள் உடனடியாக காலி செய்ய வேண்டும். இது தொடர்பாக தமிழ்நாடு பேரிடர் மேலாண்மை துறை சார்பாக பார்த்தோம்னால் குறுஞ்செய்தி வாயிலாக செய்தி அனுப்பி அவர்களை அப்புறப்படுத்தக்கூடிய பணியானது தற்பொழுது நடைபெற்று வருகிறது. 2 மாவட்ட ஆட்சித்தலைவர்களும் இந்த பணிகளை தற்பொழுது மேற்பார்வையிட்டு வருகின்றனர். இதில் திருவள்ளூர் மாவட்ட ஆட்சித்தலைவர், அதே போன்று காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சித்தலைவர் என 2 மாவட்ட ஆட்சித்தலைவர்களும் தற்பொழுது மேற்பார்வையிட்டு வருகிறார்கள். காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சித்தலைவர் நேரடியாகவே ஆய்வு செய்திருக்கிறார். அதே போன்று தற்பொழுது அணையிலிருந்து நீர் திறக்கப்பட்டு இருப்பதனால் மேலும் நீர் மட்டம் உயரும் என்பதனால் தற்பொழுது அங்கு இருக்கக்கூடிய பொதுமக்களை அப்புறப்படுத்திய பணி தற்பொழுது நடைபெற்று வருகிறது. பூண்டி அணையும் தற்பொழுது முழு கொள்ளளவு 35 அடி கொள்ளளவு தற்பொழுது பூண்டியும் 34.35 அடி கொள்ளளவை எட்டியிருக்கிறது. அதே போன்று சோழவரம் புழல் அணையிலிருந்தும் தற்பொழுது 500 கன அடி நீரானது திறக்கப்பட்டிருக்கிறது. இந்த நீரானது தற்பொழுது வடசென்னை பகுதிகள் வாயிலாக சென்று அது கரையில் கலக்கும் என எதிர்பார்க்கப்படுவதனால் அந்த பகுதி மக்களும் தற்பொழுது மேடான பகுதிகளுக்கு செல்லுமாறு தொடர்ந்து அறிவுறுத்தலானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. தற்பொழுது பெய்திருந்த இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது சென்னைக்கு ஒரு பரவலான மழையை கொடுத்திருக்கிறது. சென்னையின் முக்கிய நீர்நிலைகள் பார்த்தோமானால் 80% 90% வரை நிரம்பி இருக்கிறது. இதில் சோழவரம் அணை மட்டுமே தற்பொழுது 35% மட்டுமே நிரம்பி இருக்கிறது. மற்றபடி பார்த்தோமேனால் செம்பரம்பாக்கம் 90%, பூண்டி 90%, அதே போன்று வீராணமனையும் வந்து பார்த்தோமேனால் ஒரு முக்கிய குடிநீர் ஆதாரமாக இருக்கிறது. அந்த அணையுமே கூட தற்பொழுது 75% எட்டியிருக்கிறது. வீராணமனைக்கு 18,000 கன அடி நீர் வந்து கொண்டிருக்கிறது. 18,000 கன அடி நீர் அப்படியே முழுவதுமாக வெளியேற்றப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. வரக்கூடிய 16, 17 உள்ளிட்ட தினங்களில் சென்னைக்கு மீண்டும் மழைக்கான வாய்ப்பு இருப்பதனால் வந்து தற்பொழுது முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளாக நீரானது திறந்துவிடப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.